எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சீங்க? நான் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை காஞ்சு போய் கிடக்கேன் பார்த்துக்கோங்க. ஆமாங்க, நான் மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லோரும் அப்படியா அப்படின்றத யோசிப்பேன். அதை போல் நிறைய ஃப்ரெண்ட்ஸுமே இதே தான் சொல்லுவாங்க, இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணுறது, இதே குழப்பத்திலேயே வாழ்க்கை ஓடிரும் போல் அப்படின்னு. எஸ், அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது. சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம், வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தேன். ஒரு முழு தேங்காய் என்னை பார்த்து நீ என்ன வச்சு ஏதாவது பண்ண அப்படின்னு கேட்டது. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை நல்லா உட உடன்னு உடச்சி எடுத்து அந்த சில்லை எடுக்க முடியாமல் எடுத்து, என்னை வச்சு எதாவது பண்ணுன்னு ஈஸியாக சொல்லிட்டியே, கொஞ்சம் அப்படியே சரட்டையிலேருந்து வெளியில் வான்னு தேங்காவை ஃபுல்லாக எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரின்ட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வழியாக சாப்பாடு செஞ்சு சமையலை முடித்து சோறை தட்டில் போடுறேன். எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, என்னதுமா இது பண்ணி வச்சுருக்கிற அப்படின்ட்டு. ஏங்க நீங்களே சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிங்க என்ன பண்ணியிருக்கேன்றதை அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்ட்டு பேரே வைக்காமல் தட்டில் சோறை வச்சிட்டேமா அப்படின்னு சொல்லி என்னைய ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டாங்க. என்ன சமைக்கன்னு நம்மளே 3 நாள் 4 நாளாக யோசித்து ஒரு வழியாக நம்மளை பார்த்து கேட்ட அந்த தேங்காயை வச்சு ஒரு சாப்பாடு செஞ்சு வச்சா அதுக்கு பேர் வைக்கலைன்னு வேற ஒரு குறை. என்ன பண்ணுறது? சரின்னு அப்படியே எடுத்து வச்சதை குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இந்த தேங்காய்களை அப்படியே அள்ளி போட்டு அது கூட கொஞ்சம் ஜீரகமும் ஏலக்காவையும் போட்டு அரைச்சி பால் எடுக்க போகிறேன். இந்த கேப்பில் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் எங்கே விடுறாங்க? இங்கே பாருங்கள், என் பொண்ணு என்னமோ தேங்காவை எடுத்து நான் இதை ஃபுல்லாத்தையும் சாப்பிட போகிறேன் அப்படியேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
அம்மா தாயே, உனக்கு தேங்காய் வேணா நான் தனியாக எடுத்து தரேம்மா, இது சாப்பாட்டுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. சரி அப்போ நானும் சேர்ந்து பண்ணுறேன்னு சொல்லி பக்கத்தில் வந்து நின்றுட்டு அவளும் ஹெல்ப் பண்ணான். என்ன ஹெல்ப்பு, 4 பீஸ் தேங்காய் எடுத்து அப்படியே கொறிச்சிட்டு இருந்தா.
சரி நீ ஒரு பக்கம் கொறி, நான் ஒரு பக்கம் கொறிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி நல்லா பாலை அதுலேருந்து பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை போல் பால் 2 தடவை நான் எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா திக்கான பால் அப்படியே எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம எப்போயுமே இஞ்சி பூண்டு இல்லாமல் என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ருக்கோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், இந்த பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு 4-5 வெங்காயம், அதை நல்லா நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அப்படியே அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை மேலே வச்சு அதில் கொஞ்சம் போல் எண்ணெயும் ஊற்றி பட்டை லவங்கம் கிராம்பு இந்த வாசத்தை போட்டால் தான் என்ன சாப்பாடுனாலும் கொண்டா கொண்டான்னு சாப்பிட்ருவாங்களே, அதனால் எல்லாத்தையும் போட்டு 2 முந்திரியும் போடுவோம் அப்படின்னு போட்டு அது கூட நறுக்கிற வெங்காயத்தையும் போட்டாச்சு.
4 பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. 5ன்னு நினைக்கிறேன், மாற்றி சொல்லிட்டேன். 5 பச்சை மிளகா. இதோட கொஞ்சம் போல் இரும்புச்சத்துக்கு தேவையான கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி பச்சையாக இருக்க அந்த கொத்தமல்லி தழையும் அப்படியே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச அந்த 2 விதமான பாலில் ஃபஸ்ட்டு பாலை ஊற்றியாச்சு. இதுக்கப்புறமா ரெண்டாவது எடுத்த பாலையும் ஊற்றி அரை மணி நேரமாக ஊற வச்சிருந்த 1.25 கப்பு அரிசியும் போட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. கூட்டு வச்சு காய் பொரித்து குழம்பு வச்சு சோறு வச்சாலும் சாப்பாடு மிஞ்சி தான் கிடக்குது. சரி, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி சாப்பாடையும் ஒன்றா போட்டு அப்படியே நம்ம கிண்டி எடுத்து வச்சிட்டோம்னா வேலையும் மிச்சம், சாப்பாடும் காலி ஆயிரும் அப்படின்னு தான் இந்த சாப்பாடு செஞ்சிருக்கேன். எல்லாத்தையும் கலந்தெடுத்து அடுப்பில் வச்சு மூடி போட்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது கூட கூட ஒரு சவுண்டு கேட்குதே, வேறு யாரும் இல்லை, என்னோட சின்ன பாப்பா தான். இப்போ பாருங்கள், இதுக்கு நீங்களே ஒரு பேர் வைங்க அப்படின்னு கேட்டேன். இதுக்கு என்ன பேர் வைக்கலாம், ரொம்ப யோசிக்க வேண்டாம். நான் செஞ்சது தேங்காய் பால் சாதம். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருந்தது. இதுக்கு தொட்டுக்கிட நான் காலிஃப்ளவரும் பொட்டேட்டோவும் சேர்த்து அதையும் பொரியலும் இல்லாமல் கிரேவியும் இல்லாமல் ஒரு மாதிரி வச்சு எடுத்தாச்சு. ஆக மொத்தம் எப்படியோ சாப்பாடு காலி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.